நாங்கள் சூரியகுமார். இப்போ கூட்டுறவு சங்கம் மற்றும் உள்ளாட்சி தேர்தலை பற்றி ஒரு update பார்க்க போகிறோம். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் சூரியனை பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனல் ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அமைச்சர் பெரிய கருப்பன் இன்றைக்கி நியூஸ் பேப்பர் ஒரு update கொடுத்துருக்காரு. கூட்டுறவு சங்க தேர்தல் வந்து விரைவில் நடத்தப்படும்னு சொல்லியிருக்கிறாரு. கூட்டுறவு சங்கத்தில் அந்த அவங்க ஆட்சி புரியும் பணிக்காலம் வந்து நிறைவடைஞ்சு ரொம்ப நாள் ஆச்சு. எலெக்ஷன் எப்போ வரும் எப்போ வரும் நல்லா வெயிட்டிங்கில் இருந்தாங்க. இப்போ நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்சு அந்த ரிசல்ட்டெல்லாம் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணதுக்கப்புறம் அவங்க பதவிக்காலம் முடிஞ்சு முடிஞ்சது எல்லா இடத்துலையும் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக கூ கூட்டுறவு சொ சொசைட்டி எலெக்ஷன் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதுதான் அமைச்சர் பெரிய கருப்பன் சொல்லியிருக்கிறாரு. விரைவில் வந்து கூட்டுறவு சங்க தேர்தல் நடத்தப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாத உள்ளாட்சி தேர்தல் பற்றி ஒரு update கொஞ்ச நாளுக்கு முன்னே கிடச்சிது. தூத்துக்குடியில் வந்துட்டு மீட்டிங் கண்டக்ட் பண்ணாங்க. மீட்டிங்கில் மாநில தேர்தல் ஆணையர் வந்து மீட்டிங் கண்டக்ட் பண்ணாங்க. உள்ளாட்சி தேர்தல் எப்படி நடப்படுத்துறது இப்போ நட நடத்துறது அப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணதாக ஒரு update வந்தது. அதில் வந்து ஒரு சின்ன குழப்பம் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஒன்பது மாவட்டங்களுக்கு வந்து தனியாக உள்ளாட்சி தேர்தல் நடத்துனாங்க. எல்லாருக்கும் சேர்த்து உள்ளாட்சி தேர்தல் நடத்துவாங்களா இல்லை ஒன்ப அந்த ஒன்பது மாவட்டத்துக்கு விட்டுட்டு தேர்தல் நடத்துவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்ப்போம். இப்போ எப்படியும் நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்சோடனே கூட்டுறவு சொசைட்டி எலெக்ஷன் வந்துடும். அதுக்கப்புறம் உள்ளாட்சி தேர்தலும் கண்டிப்பாக வரும். இந்த ஒரு சின்ன அப்டேட்டுக்காக தான் வீடியோ போட்டோம். வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். சூரியகுமார், சூரியன் எஃப்எம்.